வணக்கம், இது உங்க Kovai TV. பேசுறது நான் உங்க மனிஷா பேசிட்டு இருக்கேன். சோ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கும் போர் உலக போராக மாற வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கறத பத்தி தான் பேச போறோம். israel மீது கண்டினியூஸா 200+ மிசைல்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க ஈரான். சோ எதனால இது எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் உள்ள israel தூதரகம் அப்படிங்கிற இடத்துல நிறைய வீரர்கள் இருந்திருக்காங்க. ஈரான்காரங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க போய் 12 பேரை கொன்னுட்டாங்க. யார? இஸ்ரேல்காரங்களை. அதனாலவே ஈரான் வந்து தாக்குதல் நடத்தணும், சோ வந்து அவங்களுக்கு பதிலடி தரணும் அப்படிங்கிறதுக்காக ஈரான்காரங்க தொடர்ந்து israel மீது தாக்குதல் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சோ அதனாலதான் இந்த போர் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கும் போர் எவ்வளவு தூரம் போயிருக்குன்னா, அமெரிக்கா அதிபர் ஜோ பைடனே வந்து இஸ்ரேலுக்காக சப்போர்ட் பண்ணாம ஈரானுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம G7 வந்து இஸ்ரேலுக்கு நாங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை அறிவிச்சிருக்காங்க. இந்த போர் மூன்றாம் உலக போராக மாற வாய்ப்பு இருக்கிறதா? தொடர்ந்து காணுங்கள் Kovai TV.